போன வாரம்லாம் பார்த்துருப்பீங்க, விக்கல்ஸ் விக்ரமுக்கும் விஜே பாருக்கும் பயங்கரமாக முட்டிக்கிட்டே இருக்கும். அதில் வந்துட்டு கமருதீனும் உள்ள வந்து அப்பப்போ சப்போர்ட் பண்ணுவார். இதில் வந்து வக்ரம் விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விக்கல்ஸ் விக்ரமை ஒரு ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. ஆக்சுவலி நீங்கள் சாட்டர்டே எபிசோட் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், இந்த பிரச்சனையை வந்து சீரியஸாகவே வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பார் விஜய் சேதுபதி. வக்ரம் அப்படின்னா நம்ம தமிழில் வந்து உங்களுக்கு தெரியும், வக்ரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பெண் மேலே வக்கரமாக இருக்கான், அவன் வந்து ஒரு வக்ர புத்தி உடையவன் அப்படின்னா ஒரு பெண் பித்தன் சம்திங் அந்த மாதிரி ஒரு ஒரு பொறுக்கித்தனமான ஒரு ஆளை தான் வக்ர புத்தி உள்ளவன் சொல்லி சொல்லுவோம். ஸோ வக்ரம் விக்ரம்ங்கிறது ஒரு மோசமான வார்த்தை, இதை பயன்படுத்தாதீங்க பாருன்னு சொல்லி பல வாட்டி வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப அன்பாகவும் சொல்லியிருப்பாரு, ஆக்ரோஷமாகவும் சொல்லியிருப்பாரு, ரொம்ப கட்டுப்பாயும் சொல்லியிருப்பாரு. ஆனால் அதை எதையுமே காதுல வாங்காம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய தப்பு. அதை வந்து சாட்டர்டே வந்து அட்ரஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த வக்ரம்ன்றது நிறைய பேருக்கு மீனிங் தெரியாது. வக்ரம்னா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க வன்மம் வக்ரம் ரெண்டு ஒண்ணுன்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அதுவும் ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள்ல மாறும். தமிழ்ல வந்து ஒரு வார்த்தை மாறுனா அதோட அர்த்தம் எந்த அளவுக்கு மாறுங்கிறதுக்கு முக்கியமான எக்ஸாம்பிள் இந்த வக்ரம்ன்ற வார்த்தையை எடுத்துக்கலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது விஜே பாரும் கமருதீனும் சேர்ந்து அவரை விக்கல்ஸ் விக்ரம் அட்டாக் பண்றதுக்காக யூஸ் பண்ணது என்ன அப்படின்னா வளர்ப்பை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா விஜே பாருவுக்கு ஆரம்பத்தில் இந்த வளர்ப்புன்ற விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அவங்க தான் வந்து குரல் கொடுப்பாங்க, அப்படிலாம் பேசாதீங்க, பர்சனலாக பேசாதீங்க அப்படின்னு. கமருதீன் விஜே பாரு அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது கூட வீட்டில் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் கேட்கும்போது கூட எங்கள் அம்மாவை பற்றியோ இதை பற்றிலாம் நீங்கள் பேச வேண்டாம், எனக்கு தெரியும் எங்கள் வீட்டில் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. Because என்னன்னா பர்சனலாக அவங்க வளர்ப்பை பற்றி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம், யாருமே பண்ணக்கூடாது. உன் வளர்ப்பை பார்த்தியா அப்படின்னா நான் சூப்பராக ஆக்சுவலி விஜய் சேதுபதி வந்து சூப்பராக சொன்னார். இப்போ வளர்ப்பை பற்றி நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்களா கமருதீன், இல்லை நான் வந்து என் பிள்ளைய வந்து உங்களை விட்றேன் நீங்கள் வளர்த்து கொடுக்குறீங்களா, நல்ல வளர்ப்பாக நீங்கள் வளர்த்து கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Because அது ரொம்ப பர்சனலான விஷயம். ஒரு அம்மா அப்பா எந்த பிள்ளையும் வந்து கெட்டு போகணும்னு சொல்லி வளர்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயத்தையே வந்து தப்பாக சொல்கிற மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப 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 கொச்சையான விஷயம். ஸோ அதை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுமதிக்கவே கூடாது. அதை விஜய் சேதுபதி கரெக்டாக வந்து பாயிண்ட் பண்ணி கேட்பாரு. அதுக்கும் ஆப்வியஸ்லி வந்துட்டு பாரு வந்து சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.